டோக்கியோவில் ஒலிம்பிக் பந்தயம் நடைபெற்ற பொழுது கிரேட் பிரிட்டனை சார்ந்த ஆலிவ்ஸ் டியரிங் நீச்சல் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்றாள். அவளைப் போலவே தானும் வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற எண்ணம் முதல் முறையாக பிரிட்டன் குழுவில் பங்கு பெற்ற கருப்பு இன பெண்ணான ஈவா ஓக்கராவிற்கும் வந்தது. இந்த முறை 2024ஆம் ஆண்டு பிரான்சில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் தான் வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதை குறித்து மிகவும் நோக்கமுடையவளாக இருந்தாள். 14 வயதிலேயே ஓகாராவும் அவளுடைய சகோதரியும் நீச்சல் வீராங்கனைகள் செய்த சாதனையில் இடம்பெற்று பிரிட்டனுக்கு பெயர் வாங்கி தந்தவர்கள். பாதுகாவலும் விளையாட்டும் என்ற எண்ணத்தோடு தான் முதலில் நீச்சல் பயில துவங்கினாள். பின்னர் நீச்சலை குறித்து சொல்லும் பொழுது, இது வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒரு திறமை, நாம் ஒவ்வொருவரும் இதை கற்றுக்கொள்ள வேண்டும், இதன் மூலம் பலருடைய உயிரை நாம் காப்பாற்றலாம், எனவே கட்டாயம் நாம் நீச்சல் படிக்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய கொள்கை. தன்னுடைய உயர்ந்த எண்ணத்தை எப்பொழுதும் உள்ளத்தில் கொண்டு பயிற்சி மேல் பயிற்சி எடுத்து பாரிஸ் பட்டணத்தில் நடைபெற்ற அந்த நீச்சல் போட்டியில் பிரிட்டன் தேசத்திற்கு பெயரெடுத்து கொடுத்த பெண் என்றால் அவள் ஈவா ஒகரா என்றால் அது மிகையாகாது. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பயணங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உயர்ந்த நோக்கங்களும் விடாமுயற்சியும் கடினமான பயிற்சியும் மிக அவசியமானது என்பதை மறந்து போய்விடக்கூடாது. ஒன்று செய்ய வேண்டும், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக சுய கட்டுப்பாட்டோடு கடின உழைப்போடு முன்னோக்கிச் செல்ல வேண்டும். இன்று நீங்கள் முயற்சி எடுக்கும் பணி எதுவாக இருந்தாலும் உயர்ந்த நோக்கத்துடனும் விடாமுயற்சியுடனும் சுய கட்டுப்பாட்டுடனும் கடினமாய் உழைக்க உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்பதுதான் வேதம் கூறும் சத்தியம். என்ன, முயற்சி எடுப்போமா?